Ranipet மாவட்டம் அரக்கோணம் செய்தியாளர் கே பிரபுதாஸ். அரக்கோணத்தில் ஐந்து வயதுக்கு உட்பட்ட மூன்றாயிரத்தி நானூற்றி ஐம்பது குழந்தைகளுக்கு நகராட்சியில் போலியோ சொட்டு மருந்து வழங்கப்பட்டது. போலியோ இல்லாத உலகத்தை படைக்க வேண்டும் என்பதற்காக இந்திய அரசு ஐந்து வயதுக்கு உட்பட்ட குழந்தைகளுக்கு போலியோ சொட்டு மருந்து வழங்கி வருகிறது. அதேபோல் ராணிப்பேட்டை மாவட்டம் அரக்கோணம் நகராட்சியில் ரோட்டரி சங்கம் மற்றும் நகராட்சி இணைந்த நகராட்சி வளாகத்தில் போலியோ சொட்டு மருந்து முகாமை நகராட்சி தலைவர் லட்சுமி ஒரு குழந்தைக்கு சொட்டு மருந்து கொடுத்து முகாமை தொடங்கி வைத்தார். இந்நிகழ்ச்சியில் ரோட்டரி சங்க போலியோ பிளஸ் சேர்மன் வெங்கட்ரமணன், அரக்கோணம் நகராட்சி ஆணையாளர் ரகுராமன், துணைத் தலைவர் கலாவதி மற்றும் கவுன்சிலர்கள் கலந்து கொண்டனர். அரக்கோணம் நகராட்சி வளாகம், புதிய பேருந்து நிலையம், பழைய பேருந்து நிலையம், ரயில் நிலையம் என மொத்தம் இருபத்தி ஒன்பது இடங்களில் போலியோ சொட்டு மருந்து முகாம் நடத்தப்பட்டது. பொதுமக்கள் ஆர்வத்துடன் தங்களது குழந்தைகளை அழைத்து வந்து சொட்டு மருந்து போட்டுக் கொண்டு சென்றனர்.